அவனியில் படைத்த அத்தனை பேருக்கு மாண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதில் தெரிந்தவர் எல்லாம் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
நாராயண நாராயண. அவனிய படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றார், அழகாய் சிரிக்கின்றார். அரிகரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றார்.
ஹரிஹரி என்று முறையிட சொல்ல அன்பால் வருகின்றான்.
ஆண்டவன் அரிகரி என்று முறையுடன் சொன்னால் அன்பாய் வருகின்றார். இதை அறிந்தவர் மனதில் ஹரிபரந்தாமன் அழகாய் சிரிக்கின்றார், அழகாய் சிரிக்கின்றார். அவனியில் படைத்த கண்கொள்ளா காட்சி. ஆஹா, இந்த திருப்பார் கடலிலே எத்தனை சந்தோஷமாக என் தாத்தாவும் என் பாட்டியும் அருமையாக பள்ளி கொண்டிருப்பதை நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த காட்சியை நான் காண முடியுமா?
ஐயோ பேரா பேரா, ஒரு தாத்தா பாட்டி வயசாயிடுச்சு, நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆமா.
பாரிய கத்து கட்டக்கூடாது.
என்ன பாட்டி, நான் சின்ன பிள்ளை, அதுவும் உனக்கு செல்ல பிள்ளை. இந்த பேர பிள்ளைய நீ கை தீண்டி அடிக்கலாமா?
ஐயோ எப்பா, நீ
டேய் நாரதா,
அதான் நாரதைப்பா.
எப்பா நீ எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? நீ சும்மா நாளா? நீ எப்பேற்பட்ட உன் பெருமை சொல்லிட்டா?
என்ன சொல்ல போற?
ஏய், பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவர்,
பாட்டி என் பெருமையை சொல்றது, என் பெருமையை சொல்றது பாட்டி. தாத்தா என் பெருமையை சொல்றது.
பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவர், இவர் தொட்டிலையாட்டுபவர், பல வித்தைகள் காட்டுபவர். பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவர்.
தொட்டிலையாட்டுறவன் பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுறவன்.
வேதாந்தோ ஏனடா வீண நாரதா,
வேந்தாந்த ஏனடா மீன நாரதா,
வேதாந்தோ ஏனடா வீண நாரதா, வீண நாரதா வினோத பாரதா, பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவர்.
பாத்தியா தாத்தா என்னுடைய பெருமை? உண்மையை சொன்னால் வேதாந்தம் என்று சொல்கின்றார்கள்.
பேரா, நான் என்ன சொல்றேன்னா, பிள்ளையோ கிள்ளிடுவேன், நீ தொட்டிலே ஆட்டிடுவேன். நீங்க வராத தயவு வந்து வை பார்த்துட்டு போ.
அப்படியா? நான்
டேய் நாரதா,
இருடா,
உண்மையை சொல்ல வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும் என்று ஓடோடி வந்தேன் என் பாட்டனிடத்திலே.
யார்கிட்ட பேசு. நன்மை செய்ய போறியா நாரதா?
ஆமா.
வேற எங்கோ கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா?
நாராயணா கோவிந்தா, நீதான் அருள்பாலிக்க வேண்டும்.
வேற எந்த கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா?
வேற எங்கோ கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா? வீண நாரதா வினோத ஏண்டா நாரதா, உனக்கு வேற எங்க கலகம் இல்லை? எங்க பாட்டி பாட்டு நம்ம பாட்டி சும்மா நான் வந்த கலகம் முட்டு போவான்.
பாத்தியா பாத்தியா, தாத்தா இடத்துல பாட்டி இடத்துல வந்தவை என்னை கலகக்காரன் என்றல்லவா சொல்லுகின்றார்கள். இந்த நாரதன் கலகம் நன்மையில் தானே முடியும் பாட்டி.
அது என்னவோ உண்மைதான். ஆனாலும் மத்தவங்க கலகம் எப்படியோ தெரியல, என் வீட்டுல பண்ற பண்ணி கலகம் அதே மாதிரி கலகம் எங்கேயும் பண்றாதா பையா.
எங்கேயும் பண்ண மாட்டேன், எல்லாம் சந்தோஷமா தான் முடியும்.
இப்போ நான்
ஆனால் இப்பொழுது தாத்தாவும் நீயும் சந்தோஷமா இருக்கீங்களே, இப்ப அவருடைய பக்தர் உயிருக்கு போராடி
ஐயோ போச்சு, ஐயோ போச்சு, ஐயோ போச்சு. நானும் உன் தாத்தாவும் சந்தோஷமா இருக்கு, உன் கண்ணில கொடிக்கட்டி எடுத்து வச்சாங்க. அது கூட பொருட்கள் சந்தோஷமா இருக்குது.
நாராயணா நாராயணா.
இப்ப ரெண்டு பேரையும் பிரிக்க வந்துக்கிறியா இப்ப நீ?
பாட்டி, உண்மையை சொல்ல விடு. அதோ தெரிகின்றதே சோனிகாபுரி பட்டினம்.
ஆமா
சோனிகாபுரி பட்டணத்திலே இவருடைய சிறந்த பக்தன் பிரகலாதன் என்ற ஒரு பக்தன் இருக்கின்றான்.
உண்மைதான்.
அவன் எதிரிகளை தாக்கப்பட்டு இப்பொழுது உடலெல்லாம் விஷம் ஏறி உயிர் போகும் தருவாயில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றான்.
நாரதா,
நாரதா,
இந்த உண்மையை சொல்லத்தான் ஓட்டோடி வந்தேன் தாத்தா.
என்ன உரைக்கிறாய்?
உண்மைதான், உண்மைதான் பாட்டி.
உண்மைதானா? அதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
பார்த்தாயா
நீங்கள் இருவரும் சென்று நேரிலே பார்க்க வேண்டும், அந்த பக்தனை காப்பாற்ற வேண்டும். அத்தனைக்கும் இந்த மாயவன் தான் வழிகாட்ட வேண்டும் பாட்டி.
நாரதா, அவன் எப்பேற்பட்ட அரக்கன் தெரியுமா? சோனிகாபுரி பட்டினத்தை ஆளக்கூடிய இரணியன் இரணியாட்சுதன்.
உண்மை
அவருடைய பிள்ளைதான் பிரகலாதன். இரணியன் பிள்ளைதான் பிரகலாதன்.
உண்மைதானே.
அவன் சோனிகாபுரியிலே மன்னனாக ஆட்சி புரிந்து வாழ்ந்து கொண்டு வருகிறான். ஆனால் அவனை அடித்து பாம்பாக உருமாறி கடித்து விஷம் ஏறி இருக்கிறது.
ஆமா,
அவன் யார்? அவன் தம்பி,
என்ன செய்வது?
சித்தப்பா பிள்ளை.
பங்காளிங்க தானே பதம் பார்த்து வெட்டிடுறானுங்க.
நீ பேர்பட்ட பதம் பார்த்து வெட்டின தெரியுமா?
என்ன தாத்தா?
டேய், நீ பங்காளி பதம் பார்த்து வெட்டுன்னு சொல்றிய, தக்க யாரு மண்ண?
ஆமா,
அவனுக்கு 2000 பிள்ளைங்க.
உண்மைதானே தாத்தா.
பங்காளிக்கு 2000 புள்ள போறதுல நமக்கு எதிராளி வந்துருவான், சண்டைக்கு வந்துருவான்னு சொல்லிட்டு என்ன செய்து நீ
ஒரே ஒரு கலகத்தை செய்தேன்,
ஒரு கலகத்தை செய்து 2000 பேரை அழிச்சிட்ட. தக்கம் கொடுத்து சாபம் நாரதனுக்காக தான் சாபம், வேற எதுனா சொல்லுவாங்களே, அது கிடையாது.
வேற ஒன்றும் கிடையாது. என் அண்ணன் தக்கன் கொடுத்த சாபம்தான்.
ஆமா,
எப்படி ஒரே ஒரு கலகம் செய்து என் 2000 பிள்ளைகளையும் கொன்றுவிட்டாயோ படுபாவி, ஓர் நாளைக்கு நீ ஓர் கலகம் செய்யாவிட்டால் உன்னுடைய சிரமானது இரண்டிலே பாதி 1000 சுக்குநூறாக போன்றது. அண்ணன் கொடுத்த சாபம் தானே தாத்தா.
அண்ணன் கொடுத்த சாபம், பங்காளி கொடுத்த சாபம் தான் உனக்கு. சரி, அதை விடு.
உண்மைதானே தாத்தா?
இப்போது நான் பக்த பிரகலாதனை காப்பாற்ற வேண்டும், அவ்வளவுதானே.
உண்மைதான் தாத்தா.
நாரதா, நீ கூறிய பிரகாரம் அந்த அரக்கனிடத்தில் நான் இப்படி செல்ல மாட்டேன்.
எப்படி நீ மாயவனாயிற்று?
எப்படி நான் செல்ல போறேன் தெரியுமா? நானும் லட்சுமியும் இப்போது நாங்கள் உருமாறி செல்ல போறோம்.
ஓ, உருமாறி செல்ல வேண்டும்.
உண்மைதான்.
ஏனென்றால் நாராயணன் வருவான், அவனை பழிவாங்க வேண்டும் என்று அந்த வீரபாலனும் சிவபாலனும் அங்கே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உண்மைதான். உண்மைதான்.
அங்கே நீ இப்படியே உருவோடு சென்றால் அவர்கள் யுத்தத்திற்கு நிற்பார்கள்.
சமர் செய்ய முடியாது, அதனால் நாங்கள் உருவத்தை மாற்றி லட்சுமி அதாவது வேடி உச்சாகவும் நான் வேடனாகவும் சென்று பக்த பிரகலாதனை காப்பாற்ற வேண்டும்.
உன்னால் சமர் செய்ய முடியாது. அடடி, பார்த்தாயா, ஆண்டவனாக பிறந்தாலும் அவன் அவன் தலையில எழுதின விதிப்படிதான் நடக்கணும்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
மாயவனே என்று வேடுவனாக அவதாரம் கொள்ள போகின்றாய்.
நாரதா, அது மட்டும் கிடையாது, நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? வானோர் கிணி அமுதே சத்தியமையாகும், வானவர் கிணி அமுதே சத்தியமையாகும்.
உண்மைதானே தாத்தா?
நாரதா, நான் இப்போது சஞ்சீவியாக இருக்கிறேன் நான் தேவர்களுக்கு.
ஆமாம்.
இப்போது சென்று அவனை காப்பாற்ற அவ்வளவுதானே லட்சுமி?
சுவாமி.
புறப்பட்டு நாம் இருவரும் உருவத்தை மாற்றி செல்ல வேண்டும். புறப்பட.
நாராயணம் நாராயணம். பார்த்தாயா ஆண்டவனே, இப்பொழுது அவதாரத்தை மாற்றி வேடுவன் வேடுவச்சியாக சென்று அம்மக்தனை காப்பாற்ற வேண்டும் செல்கின்றார்கள். மாயவா, நாம் எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவள் வீடு.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு. ஏழு மலைதான் அவன் வீடு. இதை அறிந்தவர் மனதில் ஹரிபரந்தாமன் புகழினை நீ பாடு. ஆண்டவன் புகழினை நீ பாடு.
அவனை அத்தனை பேருக்கு ஆண்டவன் இருக்கின்றான். அதை அறிந்தவர் மனதை தெரிந்தவர் எல்லாம் அழகாச்சிருக்கின்றார்.
இதை அறிந்தவர் மனதில் ஹரிபரந்தாமன் அழகாய் அழகாய் சிரிக்கின்றார். நாராயணம் நாராயணம்.